44 இடங்கள்ல காயங்கள் இருந்திருக்கு. மிளகா பொடியை அவரோட ப்ரைவேட் பார்ட்ஸு, மூஞ்சி, வாய் போன்ற பகுதிகளில் தடவிருக்காங்க. அந்த பையன் ரத்தத்தோட யூரின் போன அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கோயிலில் உள்ள சிசிடிவியில் ரெக்கார்டாக இருந்திருக்கு. அதை போலீஸ் எடுத்துகிட்டு போயிடுச்சு.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் திருட்டு தொடர்பாக விசாரிப்பதாக கூறி இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அரசு தரப்புக்கு அடுக்கடுக்கான காட்டமான கேள்விகளை எழுப்பியுள்ளது. திருப்புவனம் காவல் நிலையத்தில் காவலர்களால் தாக்கப்பட்டு மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித் உயிரிழந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கோ அல்லது ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான சிறப்பு விசாரணை குழுவுக்கோ மாற்றக்கோரி விருதுநகர் மாவட்ட அதிமுக வழக்கறிஞர் மாரிஸ்குமார் மதுரை அமர்வில் மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதில் விசாரணை என்னும் பெயரில் சித்திரவதை செய்து காவல்துறையினர் அஜித்தை கொலை செய்திருக்கிறார்கள். ஒருவரை கைது செய்யும் போது பின்பற்ற வேண்டிய விதிகள் எதையும் காவல்துறையினர் பின்பற்றவில்லை. அஜித் உயிரிழந்து 48 மணி நேரத்திற்கு மேலாகியும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது எவ்விதமான வழக்கு பதிவும் செய்யப்படவில்லை. இது குற்றத்தில் ஈடுபட்டவர்களை பாதுகாக்கும் முயற்சி நடைபெறுகிறதோ என்ற அச்சத்தை எழுப்புகிறது.
வழக்கு நடைபெறும் போதே நீதிபதிகளின் போக்கை பார்த்துவிட்டு தமிழக அரசே ஒத்துக்கொண்டு விட்டது, இது கஸ்டடியல் டெத்து தான் அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லை, அவங்க நீங்கள் சிபிஐ கூட மாற்றிக்கோங்க அப்படிங்கிற வரைக்கும் அவங்க இறங்கி வந்துட்டாங்க. காரணம், நீதிபதிகள் அவர்களுக்கு எதிராக கொடுத்த அப்சர்வேஷன். அதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னதுன்னா, ஒரு கொலை குற்றவாளி ஒருத்தனை கொலை செய்கிற நேரத்தில் கூட இது போன்ற காயங்கள் அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்காது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க ஆர்டரில். 44 இடங்களில் காயங்கள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, மிளகா பொடியை அவரோட ப்ரைவேட் பார்ட்ஸு, மூஞ்சி, வாய் போன்ற பகுதிகளில் தடவிருக்காங்க. இது எல்லாமே வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு, அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள், நீங்கள் சிபிஐக்கு மாற்றுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு 8ஆம் தேதி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மதுரை மாவட்ட கூடுதல் நீதிபதி மாவட்ட நீதிபதி திரு சுந்தர் ஜலால் அவர்கிட்ட, சுந்தர்லால் சுரேஷ் என்பவர்கிட்ட இப்போ இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாத்தையும் ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. காரணம், இவங்க ஏற்கனவே கோயிலில் போய் அங்கிருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து இவங்க கொண்டு போயிருக்காங்க. அதுக்கு பார்வை மகசர் தயாரிக்கப்படவே இல்லை. ஒரு குற்ற வழக்கில் அங்கே வந்து நடக்கிற குற்றத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமானது எவிடன்ஸ் கலெக்ஷன். அதை எரைஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே கிடந்த பைப்பு எல்லாத்தையும் போலீஸ் அள்ளி மூட்டையில் கொண்டு போயிடுச்சு. பைப்பால் அடித்த இதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணவங்க கம்பால் அடித்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். வீடியோலலாம் வந்து வந்தது இன்னைக்கு ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ண வீடியோவில் அந்த கம்பெல்லாம் கைப்பற்றப்படலை. அதே போல் சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த பையன் ரத்தத்தோட யூரின் போன அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கோயிலில் உள்ள சிசிடிவியில் ரெக்கார்டாக இருந்திருக்கு. அதை போலீஸ் எடுத்துகிட்டு போயிடுச்சு. எடுத்துகிட்டு போய் எங்கே வச்சுருக்காங்கிறது தெரியல. இப்போ கேட்ட பிறகு ஒரு ஸ்பெஷல் பிரான்ச்சோட ஒரு இன்ஸ்பெக்டர் எடுத்துகிட்டு போனாங்கிறத தமிழக அரசு ஒத்துக்கிட்டு இருக்கு.
திருப்புவனம் நீதித்துறை நடுவர் விசாரிக்கும் போது அவரை சுற்றி காவல்துறையினர் சூழ்ந்திருந்தனர். உடற்கூராய்வு தொடங்குவதற்கு முன்பாக அஜித்தின் உடலை முழுமையாக பார்க்க தாய் மற்றும் சகோதரரை அனுமதிக்கவில்லை. காவல்துறையை சேர்ந்த 6 நபர்கள் மீது புகார் அளிக்கப்பட்ட நிலையில் 5 பேர் மீது மட்டுமே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஜித்குமார் கூறுவது பொய் என கூறியதால் திருப்புவனம் காவல் ஆய்வாளர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரும் நன்றாக கவனியுங்கள் என கூறியதாக சிறப்பு விசாரணை குழுவின் தலைமை காவலர் கூறியுள்ளார். ஆகவே அவர்கள் இருவரையும் வழக்கில் சேர்க்க வேண்டும் என்று வழக்கறிஞர் மாரிஸ்குமார் கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் SM Subramaniam, Maria Glad அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது.
நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் தடயங்கள் அழிக்கப்பட்டதாக தான் அவங்க கருதுறாங்க. காரணம், இப்போ நீங்கள் ஓடின வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்பால் அடிப்பாங்க, அந்த கம்பு ஒடியும், திரும்ப வேற கம்பை வச்சு அடிப்பான். ஆனால் அந்த பார்வை மகசரில் கைப்பற்றப்பட்ட பொருட்களில் வெறும் பைப்பு மட்டும்தான் இருக்குது. எலக்ட்ரிக் பைப்புன்னு எழுதியிருக்காங்க, அதில் அந்த கம்பெல்லாம் இல்லை. இதுவே ஒரு முன்னுதாரணம். அவங்க வந்து எவிடன்ஸை டெஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்ணாங்கிறதுக்கு இதுவே முன்னுதாரணம். அது மட்டும் இல்லை, சிசிடிவி ஃபுட்டேஜை போய் கோயிலில் போய் எடுத்துகிட்டு போகிறாங்களே, அதுக்கு ப்ராப்பராக சட்டப்படி பார்வை மகசர் அவங்க தயார் பண்ணியிருக்கணும். பண்ணலை, அன்அஃபிஷியலாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது இப்போ கோர்ட்டில் சொன்ன பிறகு கோயிலோட ஏசியே வந்து சொன்னார். அந்த இன்ஸ்பெக்டர் முத்துகிருஷ்ணனா ராமச்சந்திரன் என்ற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வந்து எடுத்துகிட்டு போனதா சொல்லியிருக்காங்க. அவர் பேரை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது போக விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது டிஎஸ்பி சஸ்பெண்டு அப்படிங்கிறதையும் கோர்ட்டில் சொன்னாங்க. அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க கோர்ட்டில், மானாமதுரை டிஎஸ்பியை.
திமுகவினர் வந்து ஏதோ பேரம் பேசினதா சொல்றாங்களா சார்? அது அஜித்குமார்.
ஆமாம் சார், அது முக்கியமான கேள்வி சார். அதாவது திமுகவோட கவுன்சிலரோட தோட்டத்தில் போய் தான் வந்து இவனை அடிச்சிருக்காங்க ஒரு நாள். அதை வந்து நான் குறிப்பிட்டேன் நீதிமன்றத்தில் வந்து அந்த தோட்டம் அயோத்தி தோட்டம், அந்த திருப்புவனம் அயோத்தி தோட்டத்தில் வச்சு டார்ச்சர் பண்ணதா எதிர்த்தரப்புல இருந்து சொல்லும்போது நான் அதை குறிப்பிட்ட போது கவுன்சிலர் தோப்பு அப்படின்னு சொன்னாங்க. அது ஆளுங்கட்சியோட கவுன்சிலர் அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் சொன்னேன். சொல்லும்போது அதுக்கு நீதிமன்றத்தில் அவங்க எதிர்த்தரப்பு அரசு தரப்புலேருந்து இவங்க இந்த மேட்டரை பொலிட்டிசைஸ் பண்ண பார்க்குறாங்க, அரசியலாக பார்க்குறாங்க அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதுக்கு நீதிமன்றம் கூறியது, நீங்கள் பண்ணலையா அவங்க எதிர் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சாத்தான்குள விஷயத்தில், அதனால இவங்களும் அதை பண்ணுறாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. எதிர்கட்சியாக இருக்கிறவங்க ஆளுங்கட்சி செய்கிற தப்பை சுட்டி காட்டத்தான் செய்வாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
சார், அந்த நகை திருட்டு தொடர்பான வழக்கை வந்து மறைக்க பார்க்குறாங்களா? அதுல உண்மை குற்றவாளிகள் வந்து
சார், நகை திருட்டுக்கு முதல்ல எஃப்ஐஆரே போடாமல் தான் இந்த பையனை கூட்டு போய் அடிச்சிருக்காங்க. இந்த இஷ்யூ ஆன பிறகு தான் அந்த எஃப்ஐஆருமே போடப்பட்டிருக்கு. 302 of 2025னு எஃப்ஐஆரை போட்டுட்டு அடுத்து 303 of 2025 இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அந்த டைமு எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க ஆர்டரில். 302 எப்போ, அதாவது திருட்டு வழக்குக்கு எப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டது நேரம், அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆர் எப்போ போடப்பட்டது நேரம், எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. வெள்ளிக்கிழமையே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் திருட்டுக்கு வழக்கு போட்டது 28ஆம் தேதி சனிக்கிழமை. 24 மணி நேரத்தில் எப்பேற்பட்ட அக்யூஸ்டாக இருந்தாலும் பிடிச்சி கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைக்கணும். அதை செய்யலை இந்த போலீஸ். வச்சிருந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அடித்து கொன்று போட்டாங்க. இது கொடுமையான செயல். இது போன்ற செயல் தமிழகத்தில் இனிமேல் நடைபெறவே கூடாது. இது இந்த வழக்கில் பிறப்பிக்கப்படக்கூடிய உத்தரவு. இனிமேல் எந்த போலீஸ் அதிகாரியும் யாரையும் அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. சட்டத்தை பின்பற்றி நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டும். அதுதான் வந்து எங்களோட கோரிக்கையாக நீதிமன்றத்தில் வச்சிருக்கோம்.
சார், அந்த நகைகளை வந்து கொண்டு வந்தாங்களே உறவினர் கேட்குறாங்க சார்.
சார், எஃப்ஐஆர் போடாம ஃபேமிலியில சார்.
அந்த நகைகளை கொண்டு வந்ததுக்கு உண்மையா சாட்சி இருக்கா, ஆதாரம் இருக்கா கேட்குறாங்க.
அதை பற்றி எதுவும்
உறவினர்களுக்கு புகார்
சார், இந்த
இது
பண்ணியிருக்காங்க.
எஃப்ஐஆர் போடாம விசாரிக்கிறதுக்கு ஒரு உயர் அதிகாரியோட தொடர்பு இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க சார்.
அது யார் பேர் ஏதாவது மென்ஷன் பண்ணுங்க.
அதாவது ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறது எப்படின்னா, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வழக்கை விசாரிக்கிறதுக்கு உயர் அதிகாரிகளால் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நியமிக்கப்படணும். டைரெக்டாக ஸ்பெஷல் டீம் ஒரு கேஸை விசாரிக்காது. காரணம், அந்தந்த ஜூரிசிக்ஷனல் போலீஸ் தான் அதை விசாரிக்க முடியும். ஆனால் இந்த கேஸில் ஜூரிசிக்ஷன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில், ஆனால் இன்ஸ்பெக்டரு போய் விசாரிச்சுட்டு அந்த பையனை வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. மறுநாள் 4, 5, 6 பேர் அடங்கிய ஸ்பெஷல் டீம் இவனை கூட்டு போய் விசாரிக்குது பல்வேறு இடங்கள்ல. அந்த ஸ்பெஷல் டீம் நியமனம் செய்யப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டதுக்கு உரிய பதில் தமிழக அரசுகிட்ட இல்லை. அவங்களாம் வந்தாங்கங்கிறாங்க, சோசியல் மீடியா பார்த்து போனாங்கங்கிறாங்க. அப்போது யாரோ ஒரு சார் ஃபோன் அடித்து சொல்லியிருக்காரு. அந்த சாரை மறைச்சிட்டு இவங்க காப்பாற்ற நினைக்கிறாங்க. இந்த 6 பேரை பலிகடாவாக பார்க்குறாங்க. அந்த ஃபோன் பண்ணி சொன்ன சார் யாருங்கிறது யாருக்குமே தெரியல.
அந்த சார் யாரு?
டிஎஸ்பியின் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்திவிட்டு நகை திருட்டு தொடர்பாக அஜித்குமார் கூறுவது பொய் என கூறியதால் திருப்புவனம் காவல் ஆய்வாளர் மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளரும் நன்றாக கவனியுங்கள் என கூறியதாக சிறப்பு விசாரணை குழுவின் தலைமை காவலர் கூறியுள்ளார். ஆகவே அவர்கள் இருவரையும் வழக்கில் சேர்க்க வேண்டும் என வழக்கறிஞர் மாரீஸ்குமார் கோரிக்கை விடுத்தார். புகார்தாரர் நிகிதா ஒரு IAS அதிகாரியின் நெருங்கிய உறவினர் என்றும் அவரது அழுத்தத்தின் பேரில் விசாரணை நடத்தப்பட்டதாக அவர் கூற, அப்படி ஏதும் இல்லை என்றும் நிகிதாவின் தாயார் ஒரு மாற்றுத்திறனாளி என்றும் அரசு தரப்பு கூறியது. நகை காணாமல் போன வழக்கில் ஏன் FIR பதியவில்லை என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். குற்றம் உறுதி செய்யப்பட்ட பின்னரே FIR பதிய வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவு உள்ளது என்று அரசு தரப்பு கூறிய நிலையில் யாருடைய உத்தரவின் பேரில் சிறப்பு படையிடம் ஒப்படைக்கப்பட்டது? அவர்கள் தானாகவே கையில் எடுக்கலாமா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர்.
சமூக வலைதளங்களில் கிடைத்த தகவலை கொண்டு அவர்கள் விசாரித்ததாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்படியெனில் காவல்துறையினர் மாமூல் வாங்குவதாக பல வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வருகிறது. அதனை வைத்து சிறப்பு படை விசாரித்து 2 மணி நேரத்தில் நிறுத்த முடியும் என்றால் நிறுத்துங்கள். விசாரிப்பார்களா போலீசார் என்று கேள்வி எழுப்பியதோடு சிறப்பு படை எந்த அடிப்படையில் யார் சொல்லி இந்த வழக்கை கையில் எடுத்தார்கள்? யார் இந்த வழக்கை ஒப்படைத்தனர்? அவர்களாகவே இந்த வழக்கை கையில் எடுத்து விசாரிக்க முடியுமா? உயர் அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டும் என முழுமையான விவரங்களை மறைக்கக்கூடாது என நீதிபதிகள் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் சுளீர் ரகம். திருட்டு வழக்கில் ஒரு நபரை விசாரணை என அடித்து கொன்றிருக்கிறார்கள். அடிப்பதற்கு காவல்துறை எதற்கு? புலனாய்வு செய்வதற்கே காவல்துறை. நீங்கள் முழு உண்மையையும் சொல்ல மறுக்கிறீர்கள் என்று சுட்டிக்காட்டிய நீதிபதிகள், குற்ற விசாரணையை சிசிடிவி பதிவில் இருந்து மறைக்க விரும்புகிறீர்களா? பின் ஏன் வெளியிடங்களுக்கு கொண்டு சென்று விசாரிக்கிறீர்கள் என்றும் கேள்வி எழுப்பினர். அரசு மக்களுக்கு வெளிப்படையாக இருக்க வேண்டும். சிறப்பு படையிடம் ஒப்படைத்தது யார்? அஜித் 2 நாட்கள் வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? மாஜிஸ்ட்ரேட்டுக்கு உடனடியாக பிரேத பரிசோதனை அறிக்கை அனுப்பப்படவில்லை. காவல்துறை, நீதித்துறை குடும்பத்தில் இப்படி நடந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? மாஜிஸ்ட்ரேட் அப்பகுதி மக்களை விசாரிக்க போலீசார் அனுமதிக்காதது ஏன் என்று நீதிபதிகள் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினர். எஸ்பியை உடனடியாக இடமாற்றம் செய்தது ஏன்? விசாரணையை எதிர்கொள்ள வேண்டியதுதானே? தலைமை காவலர்களுக்கு ஒரு விஷயத்தை கையாள்வதில் போதுமான புரிதல் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டது. உடனடியாக குறுக்கிட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர், இந்த சம்பவத்திற்கு அரசியல் சாயம் பூச முயல்கின்றனர். இதையடுத்து உடற்கூராய்வு அறிக்கையை உடனடியாக சமர்ப்பிக்க அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வருக்கும் மாஜிஸ்ட்ரேட் அவரது விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்கவும் உத்தரவிட்டனர். நீதித்துறை நடுவர் உடனடியாக விசாரணையை தொடங்க வேண்டும் எனவும் உத்தரவிட நேரிடும் எனவும் கூறிய நீதிபதிகள் நடவடிக்கை முக்கியம் என்றனர். ஆனால் இந்த வழக்கை எப்படி விசாரிக்க வேண்டும் என்பது முக்கியம். ஒட்டுமொத்த அமைப்பையும் குறை சொல்லவில்லை. மக்களை காக்கவே காவல்துறை. அவர்களே மக்களை தாக்கினால் அதன் நோக்கமே இல்லாது போய்விடும். சீருடையால் கிடைக்கும் அதிகாரம் மக்களை காக்கவே, அவர்களது நலனுக்கே என்பதை காவல்துறையினர் கருத்தில் கொள்ள வேண்டும். தமிழகம் அதிக கல்வியறிவு கொண்ட மக்களை கொண்ட மாநிலம். இருப்பினும் இதுபோல நிகழ்வது ஏற்கத்தக்கது அல்ல என்று கூறிய நீதிபதிகள் ஏன் தொடர்புடைய அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்யவில்லை என்று கேட்டனர்.
காவல்துறையினர் உயர் அதிகாரிகளின் சட்டவிரோத கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியமில்லை என்றும் மனுதாரர்கள் சமர்ப்பித்த ஆதாரங்கள் நீதிமன்றத்தை தொல்லை செய்வதாக வேதனை தெரிவித்தனர். இந்த விஷயத்தில் மறைக்கப்படுபவற்றை சட்டவிரோத காவல் மரணம் அடிப்படை உரிமைக்கு எதிரானது. காவல்துறையினர் பொதுமக்களை பாதுகாக்கவே, ஆகவே சட்டவிரோத காவல் மரணங்களை நீதிமன்றம் கடுமையாக பார்க்கிறது. திருப்புவனம் நீதித்துறை மாஜிஸ்ட்ரேட் அவரது விசாரணை அறிக்கையை 3 மணிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் உதவி ஆணையர் அஜித் தாக்கப்பட்டதை வீடியோ எடுத்த சக்தீஸ்வரன் 3 மணிக்கு நேரில் ஆஜராக வேண்டும். உடற்கூராய்வு அறிக்கையை 3 மணிக்கு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வருக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். இந்த வழக்கை மாநில அரசு நீர்த்து போகும் வகையில் செயல்பட்டால் நீதிமன்றம் கடுமையான உத்தரவை பிறப்பிக்க நேரிடும் என்றும் நீதிபதிகள் எச்சரித்தனர். மாலை 3 மணிக்கு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் தரப்பில் அஜித்குமாரின் இடைக்கால பிரேத பரிசோதனை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதனை பார்த்த நீதிபதிகள் கடும் கோபமடைந்தனர். இளைஞர் அஜித்தின் உடலில் எந்த பாகங்களும் விடுபடாமல் அவ்வளவு இடங்களிலும் காயம் உள்ளன. அதிகாரம் இத்தகைய மனநிலையை காவல்துறையினருக்கு கொடுத்திருக்கிறது. இதுவரை FIR பதியப்படவில்லை. அதற்கு முன்பாக எப்படி ஒரு நபரை தாக்கினீர்கள்? யார் இந்த நிகழ்வின் இயக்குனர்? அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற நீதிபதிகள், இது சாதாரண கொலை வழக்கு போல இல்லை. அஜித் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். உடலில் 44 காயங்கள் உள்ளன. பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்தால் அதிர்ச்சியாக உள்ளது என்றனர். இப்போது அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆனால் இது போன்ற நிகழ்வுகள் இனிவரும் காலங்களில் நடக்கக்கூடாது என்று எச்சரித்ததோடு சிறப்பு படை FIR பதியப்படாமல் எப்படி வழக்கை கையில் எடுத்தது என்ற நீதிபதி குறைந்தபட்சம் ஒரு சீனியர் அலுவலரையாவது அக்குழு கொண்டிருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினர். என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்த அறிக்கை தாக்கல் செய்வதாகவும் நீதிமன்றத்திற்கு திருப்தியளிக்கும் வகையில் நிச்சயமாக அது இருக்கும் என்றும் அரசு தரப்பு தெரிவித்தது. இதற்கு காரணமான உயரதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும். அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் சிறப்பு படையின் நடவடிக்கையை மேற்பார்வை செய்யவும் தவறி உள்ளனர். மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்துள்ளது என்றும் நீதிபதிகள் வேதனை தெரிவித்தனர். அரசு அனைத்து உயரதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளது. அது தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்ய 2 நாட்கள் அவகாசம் என்று கேட்கப்பட்டது. மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் உதவி ஆணையர் நேரில் ஆஜராகி CCTV காட்சி பதிவுகளை சிடியாக தாக்கல் செய்தார். நடந்த சம்பவங்கள் CCTVயில் பதிவாகியுள்ளதா என்று கேள்வி எழுப்பினர் நீதிபதிகள். அதனை சாட்சியாக ஏற்க சான்று வேண்டும் என்று அரசு தரப்பு கூறியது.
காவல்துறையின் செயல் குறித்தே கேள்வி எழுகையில் அதனை சான்றாக எடுக்கலாமே என்ற நீதிபதிகள் சாட்சியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட இடத்தில் சாட்சியங்களை சேகரித்தது யார், அங்கிருந்த இரத்தக்கரைகள், சிறுநீர் அடையாளங்கள் உள்ளனவா எனவும் கேள்வி எழுப்பினர். அங்கு அப்படி எந்த இரத்தக்கரையும் இல்லை என்று அரசு தரப்பு தெரிவித்தது. அவ்வாறெனில் SP மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான். சாட்சிகளை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று மீண்டும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். காது மூக்கில் ரத்தம் வரும் அளவிற்கு அஜித் தாக்கப்பட்டிருக்கிறார், அந்த இரத்தக்கரைகள் எங்கே என்றனர். சம்பவம் நடந்த அன்றுள்ள CCTV காட்சிகளை SI Ramachandran எடுத்து சென்றுள்ளார் என கோவில் உதவியாளர் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதனை முறையாக பாதுகாத்து விசாரணைக்கு பயன்படுத்துங்கள் என்று நீதிபதிகள் அறிவுறுத்தினர். மரக்கட்டை, இரும்பு ராடுகளால் அஜித் தாக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவித்த வழக்கறிஞர் மாரிஸ்குமார், விசாரணை காவல் நிலையத்தில் விசாரணை நடக்கவில்லை, அதனால் அதன் CCTV காட்சிகள் இல்லை, கோவில் CCTV காட்சிகள் எடுத்ததாக காவல்துறை அறிக்கையில் தகவல் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்ட நிலையில் இதை வைத்து குற்றவாளிக்கு விடுதலை வாங்கி கொடுத்து விடுவீர்கள்தானே என்று அரசு தரப்பு வழக்கறிஞரை நோக்கி நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கிடையே நீதிமன்றத்தில் ஆஜரான இளைஞர் சத்தீஸ்வரன் போலீசார் அஜித்தை தாக்குவதை கோவில் பின்புறம் உள்ள கழிவறையில் இருந்து தனது செல்போனில் வீடியோ எடுத்ததாகவும் சிறிது நேரம்தான் எடுத்தேன், பயமாக இருந்ததால் வெளியே வந்துவிட்டேன் என்றும் சாட்சியம் அளித்தார். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கொலை வழக்காக திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு படையைச் சேர்ந்த 5 நபர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள். இந்த வழக்கு CBCIDக்கு மாற்றப்பட்டுள்ளது என்று பவ்யமாக மாறிய அரசு தரப்பு அரசு நிச்சயம் அடுத்த கட்ட உரிய நடவடிக்கைகளை உயரதிகாரிகள் மீது எடுக்கும் என உறுதியளிக்கப்பட்டது. கால அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் இது துரதிருஷ்டவசமான நிகழ்வு என்றும் தெரிவிக்கப்பட்டது. அரசால் எடுக்கப்படும் நடவடிக்கை போதுமானதாக இல்லை, உயர் அதிகாரிகளை பாதுகாக்கும் வகையில் உள்ளது, 5 நபர்கள் மட்டுமே வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. வருங்காலங்களில் எந்த காவல்துறையினரும் இதுபோல நடந்து கொள்ளக்கூடாது. கல்வியறிவு அதிகமுள்ள தமிழகம் போன்ற மாநிலத்தில் இதுபோன்ற நிகழ்வு ஆபத்தானது. மடப்புரம் ஆதிதிராவிட விடுதியின் பின்புறம் தனியார் தோப்பு ஆகிய இடங்களில் வைத்து அஜித் தாக்கப்பட்டிருக்கிறார் என்று மனுதாரர் தரப்பு குற்றம் சாட்டியது. இதனை அரசியலாக பார்க்கிறார்கள் என்று அரசு தரப்பு கூறிய நிலையில் நீங்கள் எதிர்த்தரப்பாக இருந்தாலும் இதைத்தான் செய்வீர்கள் என்ற நீதிபதி சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் சம்பவத்தை யாரும் மறக்க முடியாது. மிளகாய் பொடி அஜித்தின் பிற பொறுப்பிலும் வாய் காதுகளிலும் போடப்பட்டுள்ளது.
அஜித்தின் தாயார் அளித்த புகார் தொடர்பாக இதுவரை வழக்கு பதியப்படவில்லை. அரசு இந்த வழக்கை உணர்வுபூர்வமாக எடுத்து நியாயமான விசாரணையை சிபிசிஐடியின் சிறப்பு குழுவால் நடத்த வேண்டும் என்றும், சட்டவிரோத மரணத்திற்கு காரணமான உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு தொடர்புடைய அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். சில சாட்சிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. விசாரணை அலுவலர் அனைத்து சாட்சியங்களையும் முறையாக சேகரித்ததாக தெரியவில்லை என்று நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்த நிலையில் வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும், அரசு இந்த விஷயத்தில் நேர்மையாக உள்ளது, யாருக்கும் சாதகமாக இல்லை என்பதை வெளிப்படுத்தவே இதை கூறுகிறோம் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அஜித் உடல் முழுக்க கடுமையாக தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார் என்பது தெரிய வருகிறது என்றும், கொலை செய்பவர் கூட இதுபோல தாக்க மாட்டார் என இந்த நீதிமன்றம் கருதுகிறது என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். சிசிடிவி காட்சிகள் உதவி காவல் ஆய்வாளர் ராமச்சந்திரன் சிசிடிவி காட்சிகளை எடுத்து சென்றதாக கோவில் உதவி ஆணையர் கூறுகிறார். அரசு தரப்பில் அவை பாதுகாப்பாக மாவட்ட குற்றப்பிரிவின் தொழில்நுட்ப பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டது. அதன் நகலை எவ்வித மாறுதல்களும் செய்யாமல் அப்படியே மாவட்ட மாஜிஸ்ட்ரேட்டிடம் வழங்கி அது பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தினர். மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் இந்த விவகாரம் தொடர்பான முழுமையான விசாரணையை தொடங்க வேண்டும், அது தொடர்பான அறிக்கையை ஜூலை 8ஆம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், அரசு தரப்பில் இதற்கு பொறுப்பான காரணமான உயரதிகாரிகள் முதற்கொண்டு அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுத்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். திருப்புவனம் காவல் ஆய்வாளர், சிவகங்கை எஸ்பி, விசாரணை அலுவலர், சிறப்பு படையினர் ஆகியோர் வழக்கு தொடர்பான சிசிடிவி உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் விசாரணை நீதிபதியிடம் வழங்க வேண்டும். மாவட்ட நீதிபதி அனைத்து ஆவணங்களையும் மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் SM Subramaniam, Maria Glad அமர்வு வழக்கு விசாரணையை ஜூலை 8ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். முன்னதாக அஜித் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட 5 காவலர்களின் குடும்பத்தினரும் காவல் நிலையம் முன்பு அமர்ந்து உயர் அதிகாரிகள் சொன்னதைத்தான் அவர்கள் செய்ததாக போராட்டம் என்ற பெயரில் மீடியாக்களிடம் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தனர்.
நீதி வழங்குறோன்றீங்கல்ல, 6 பேர் குடும்பத்துக்கு நீங்க நீதியை வழங்குங்க. நீங்க வழி சொல்லாம நாங்க போகவே முடியாது. சாப்பிடாம கொள்ளாம வேலை பார்த்து நற்சான்றிதழை வச்சு நாங்க என்ன சார் பண்ண போறோம்?
எல்லாமே கிடைச்ச சாதாரண சம்பளம் தான். அதுக்காக பொதுமக்களுக்கு எல்லாருக்காண்டி தானே சார் எந்திரிச்சு போறாங்க.
எங்களுக்கு ஒரு நீதி வேணும்.
அவங்க தனிப்பட்ட விரோதத்துக்காக பண்ணாண்டா நீங்க போடுங்க, அது வேற விஷயம்.
6 பேர் குடும்பத்துக்கும் நீதி வேணும். எங்களுக்கு அந்த பையனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆபீசர் சொல்றாங்க, அவங்க வந்து வேலை பாக்குறாங்க.
மேலதிகாரி சொல்றத கீழே இருக்கிறவங்க செய்யதான் செய்வாங்க.
எல்லா போலீஸ்க்கும் இந்த நிலைமை தானே. எல்லா போலீஸும் உள்ள போயிட்டாங்கன்னா இப்ப யாரு இருப்பாங்க சொல்லுங்க.
அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு உங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல.
சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் இரட்டை கொலை வழக்கில் எப்படி ஜாமீன் கிடைக்காமல் 9 காவலர்களும் 4 வருடங்களுக்கு மேலாக கம்பி எண்ணி வருகிறார்களோ, அதே போல இளைஞர் அஜித் கொலை வழக்கில் சிக்கியுள்ள இந்த 5 அடியாள் போலீசாரும் சிறையில் கம்பி எண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
அதிகாரத்தால் செய்தாலும் அதிகாரம் சொல்லி செய்தாலும் குற்றம் கேடு தரும்.